உலக செய்திகள் முதல் உள்ளூர் செய்திகள் வரை உங்கள் கண் முன்னே News16 செய்திகள் உடனுக்குடன்.
சித்ரா பௌர்ணமியையொட்டி விநாயகபுரம் கருப்புசாமி ஆலயத்தில் படி அளக்கும் திருவிழா விடிய விடிய மிக விமர்சையாக நடைபெற்றது. கூர்மையான கத்தி மீது நடந்து சென்று சில்லறை நாணயங்களை வழங்கிய கருப்புசாமி அருள்வந்த சாமியாரிடம் மடியேந்தி சில்லறை நாணயங்களை பக்தர்கள் பிடிக்காசாக பெற்று சென்றனர். கடலூர் மாவட்டம் சேத்தியாத்தோப்பு பகுதியில் அமைந்துள்ள விநாயகபுரம் கருப்பசாமி சித்தர் பீடம் ஆலயத்தில் சித்திரா பௌர்ணமியையொட்டி படியளக்கும் பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. படியளக்கும் திருவிழாவில் அருள்வாக்கு சித்தர் டாக்டர் ஆறுமுகசாமிகளுக்கு கருப்புசாமி அருள்வந்து கூர்மையான கத்திகள் மீது நடந்தபடி கருப்புசாமி அமர்ந்திருந்த குதிரை மீது அமர்ந்தபடி பக்தர்களுக்கு அருள்வாக்கு கூறினார். அப்போது வெள்ளி குடங்களில் கொண்டுவரப்பட்ட சில்லறை நாணயங்களை வைத்து கருப்புசாமிக்கு சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதில் தமிழகம் மட்டுமின்றி பிற மாநிலங்களில் இருந்து வந்திருந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கருப்புசாமிக்கு அரோகரா என பக்தி கோஷங்கள் எழுப்பியபடி கருப்பு சாமியை தரிசித்து சென்றனர். படி அளக்கும் திருவிழாவின் முக்கிய நிகழ்வான பிடிக்காசு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கருப்புசாமிக்கு மூட்டை மூட்டையாக படையல் இடப்பட்ட சில்லறை நாணயங்களை அருள்வாக்கு சித்தர் டாக்டர் ஆறுமுகசாமிகள் பிடிக்காசாக அள்ளி பக்தர்களுக்கு வழங்கினர். அப்போது பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்றபடி விடிய விடிய பிடிக்காசினை மடியேந்தி வாங்கி சென்றனர். பிரசாதமாக வழங்கப்பட்ட பிடிக்காசை வீட்டில் வைத்து பூஜை செய்து வீட்டில் நடைபெறும் சுப காரியங்களுக்கு செலவிடும் பணத்துடன் பிடிக்காசிலிருந்து ஒரு நாணயத்தை எடுத்து சேர்த்து செலவிட்டால் காரிய சித்தி உண்டாகும் என அங்கு திரண்டிருந்த பக்தர்கள் தெரிவித்தனர்.
தஞ்சாவூர் மாவட்டம் திருவண்ணாமலை தாலுகா 16 உக்கரை கே தங்கதுரை கீழத்திரு உக்கரை. சித்திரை பௌர்ணமி ரொம்ப சிறப்பான முறையில் கருப்பு ஆயிரக்கணக்கான மக்கள் வந்திருக்கு. மக்களுக்கெல்லாம் படிகாசு கொடுக்குறோம். மக்களுக்கு நன்மை கிடைக்கும்.
நாங்க காலையில வந்தோம். இந்த 5 மணி நேரம் 6 மணி நேரம் சாமி பார்த்துட்டு காசு வாங்கி போலாம். எல்லா குடும்பத்துக்கும் நல்லதுன்னு தான் சொன்னாங்க.
விநாயகர் கருப்பசாமி கோயில் கூட்டுறவு கருப்பசாமி கோயில் எங்க ஆறுமுக பூசாரி வாக்கு என்ன பெரிய வாக்கா இருக்கும். நம்ம அந்த நிலைமையில இருந்தோம். இன்னைக்கு கருப்பசாமி கர்நாடகாவில வளர்த்து இல்ல பல லட்சம் காசாகி வந்தேன். என் அப்பா கிட்ட வந்து நான் இந்த நெல்லில வந்தேன். இன்னைக்கு பல கோடி சம்பாதிச்சு வச்சிருக்கேன். சித்ரா பௌர்ணமிக்கு ஆடி அமாவாசை விளக்கு போட்டு அதிகமான கூட்டம், அதிகமான பேர். அவர் எல்லாம் நன்மை ஆகும். இதெல்லாம் நன்மை நம்ம ஆலயத்தோட கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், எல்லா மக்களும் வந்து இந்த கருப்பசாமி கோயில்ல நல்ல அருள்வாக்கு கேட்டுக்கொண்டு ஆடி அமாவாசை சித்ரா பௌர்ணமிக்கு இந்த காசு பிடிகாசு வாங்கிட்டு போய் மக்கள் என்ன பண்ணா 3 நாளைக்கு பொங்கல் வச்சு படைக்கணும். படைச்சிட்டு இந்த காசு எடுத்து ஒரு நிலம் வாங்கலாம், நிலம் வாங்கலாம், ரெண்டாவது வீடு வாங்கலாம், நகை எடுக்கலாம். இது பிரச்சனை சளியாகுது, இது வெற்றி ஆகும். விநாயகர் கருப்பசாமி அருள் வாழ்த்து நல்ல நன்மையான வளர்ச்சி நாங்கெல்லாம் பெரு வாக்கா வாழ்த்துக்கிறோம். இல்லை, இங்க எடுத்துட்டு போற மக்கள் எல்லாம் இந்த காசு எடுத்துட்டு போயிட்டு எல்லாம் பத்திரமா இது கடவுள் பூஜை ரூம்ல வச்சு பத்திரமா எடுத்துட்டு ஒரு ஒரு பொருளும் ஒரு ஒரு இது எடுத்து ஒரு ஒரு ரூபாய் எடுத்து நம்ம ஆளுக்கு ஆளு அப்பா கூட பார்த்துட்டு இது எல்லாம் செல்வமா வளரணும். கெட்ட நடவடிக்கை இந்த காசு யூஸ் பண்ணாது, நல்ல நடவடிக்கை யூஸ் பண்ணுங்க. விநாயகர் வந்து கருப்பசாமி.
உள்ளூர் செய்திகள் முதல் உலக நிகழ்வுகள் வரை உடனுக்குடன் அறிந்து கொள்ள News16 சமூக வலைதள பக்கங்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்.